ஆரம்பித்ததாம். மரவுரி தவித்த, மரவுரி தவித்த கோவிந்தா, மரவுரி கவித்த கோவிந்தா என்று இளக்காரமாக நினைத்தவர்கள் அம்பை துளைத்ததும் கோவிந்தா என்று கும்பிட ஆரம்பித்து விட்டார்களே. ஆஞ்சநேயர் முன்னிலையில் ஆஞ்சியோ, ஆஞ்சநேயர் முன்னிலையில் மரா மரத்திற்கு ஒரு ஆஞ்சியோ செய்து விட்டார். மரா மரம் நீண்ட மரம்தான், ஆனால் அதில் மமதை கிடையாது. ஏழு என்பது பல்வேறு இலக்கு, ஆனால் இலக்கு ஒன்றுதான். ஒரு மரத்தை துளை செய்தால் போதும். சங்க காலத்திலே வல்வில் ஓரி என்ற அரசன் இருந்தான். அந்த வல்வில் ஓரியின் அம்பானது ஒரு வேழம், அதாவது யானையை துளைத்து.